உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 113ஆம் பகுதியை நாம் எட்டிக் கொண்டிருக்கிறோம். கேள்வி கேட்கக்கூடியவர்கள் date of birth, time, place of birth, ஏதாவது ஒரு கேள்வி. எனக்கு எப்படி இருக்கும் 2024 எப்படி இருக்கும், கும்பலக்கணம் மேசராசி பலன் சொல்லுங்கள், இதெல்லாம் தவிர்த்துருங்க. ஐஸ்வர்யா கேட்டாங்க இல்லையா போன நிகழ்ச்சியில், மகர ராசி எனக்கு ஏன் டிப்ரெஷன்ஸ், என்ன பிரச்சனை, கரெக்டாக இருக்கா இல்லையா அவங்களுடைய லக்கணத்திலிருந்து. அது மாதிரி இன்னைக்கெல்லாம் யாரெல்லாம் சோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள், வருங்கால ஜோதிடர்கள்லாம் என்ன கேட்டுறாங்கன்னு பார்ப்போம். தனுசு 2024 பார்த்துட்டு ABC 58 அவங்க wish you very happy, prosperous, profitable new year 2024 with good health, wealth and peace of mind sir. Your common lecture is 100% thrilling and super. நன்றி. No other astrologer will come forward to help the students to choose the right line of education except you, sir. அதாவதுங்க, குழந்தைகளுக்கெல்லாம் நீங்க இலவசமாக என்ன படிக்கலாம்ங்கிறது ஏங்க 10 வருஷத்துக்கு மேல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். என்ன படிக்கலாம், என்ன காரணம்னா பஞ்சம், கஷ்டம். ஒரு காலத்துல படிக்கிறதுக்கு கைட் பண்றதுக்கு ஆள் கிடையாது. இன்னைக்கெல்லாம் தினமலர்ல வழிகாட்டிங்கிற நிகழ்ச்சி வருது. அதே மாதிரி நான் வந்து அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக நான் வந்து எல்லா ஒரு ஸ்கூல்லலாம் போய் அந்த என்னுடைய அந்த ரோட்டரி சங்கத்தில் நான் தலைவராக வரும்பொழுது அனைத்து அரசு பள்ளிக்கெல்லாம் சென்று அவர்களுடைய டேட்டா பர்த்து டயத்தை வாங்கி அவர்களுக்கு ஜாதகத்தை கணித்து, பிள்ளைகள் குழந்தைகள் அவங்களுக்கு ஜோதிடம்னா என்னன்னு தெரியாது சார். பிள்ளைகள் குழந்தைகளுக்கு ஜோதிடம்னா என்னன்னு தெரியாது. ஆனா அந்த குழந்தைகளை நான் ரெண்டாவது படிக்கும் பொழுது ஆசிரியர் என்ன சொல்றாரு, எல்லாரையும் ஒவ்வொருத்தவனா எந்திரிக்க சொல்லி, நீ என்ன வேலைக்கு போவ, நீ என்ன வேலைக்கு போவ. ஒருத்தவன் போலீஸ் வேலைக்குங்கிறான், ஒருத்தவன் மூட்டை தூக்க போவாங்கிறான். ஏன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துலயே லெவி இருக்கு, லெவி நெல் கொள்முதல் நிலையம். அங்க அவங்க அப்பாலாம் மூட்டை தூக்கிட்டு இருப்பாரு, அதை பார்த்துட்டு அவனும் மூட்டை தூக்குறாங்கிறான். ஒருத்தர் நான் லாரி ஓட்டுவேங்கிறான். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றா சொல்லும் பொழுது அப்ப என்னன்னா நான் யோசிச்ச வகையில சைக்காலஜிக்கலா அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல நான் ஜாதகத்தை பார்த்து லாஜிக்கை விட சொல்றேன், இது குழந்தைக்கு தெரியாது சார். ஏபிசி இவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு தான் தெரியும். அப்ப இந்த நிகழ்ச்சியெல்லாம் பாருங்க, ஒரு 500 பேருக்கு தான் போய் சேருது. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா இவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு போய் சேருதா இல்லையா? ஆக என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த டீனேஜ்ல நான் வந்து தம்பி உன் ஜாதக அடிப்படையில் நீ கன்னி லக்னத்தில் பிறந்திருப்பதால் 10ஆம் பாவாதிபதி புதனை குறிப்பதால் நீ ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஒரு auditor, lawyer, economics, digital media அழகாக சொல்லும் பொழுது அதை அந்த பையனுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அது இந்த லைனில் வந்தான்னா அவன் கப்புன்னு அதை கெட்டியாக பிடிச்சிக்கிறான். You are IPS, நீ ஒரு ஐஏஎஸ், நீ ஒரு டாக்டர், நீ ஒரு சயின்டிஸ்ட் என்றெல்லாம் சொல்லும் பொழுது அந்த பசுமரத்தில் அடித்த ஆணி போன்று பிள்ளைகள் மனதில் பதியுமேயானால் அவர்கள் தன்னுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு அட்டையை எழுதி நான் 5வது படிக்கும் போதே எனக்கு கொடுத்துட்டாரு. அந்த அட்டை வீட்டில் போய் வச்சுக்கிட்டு அந்த மாணவன் 10வது பாஸ் பண்ணும்போது அந்த அட்டையை பார்த்தால் என்ன இருக்கும்? அதனுடைய எண்ண அலைகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதை எனவே என்னுடைய கடமை இது. அவனே அப்பாவிடம் செலவுக்காக சில்லறை காசு வாங்கி கொண்டு வருவான். அவனிடம் நான் தட்சணை கேட்டால் அவன் எங்கு போய் கேட்பான்? எனவே ஸ்டூடெண்ட்டுக்கு எப்பொழுதுமே படிப்பு சார்ந்த கேள்விகளுக்கு இலவசமான பதிவும் அவர்கள் அந்த படர்ந்த கொடியை நல்ல விதமாக ஏற்றி விடுவது என்னுடைய கடமை என்றும் கூற கூற கடமைப்பட்டு, அடுத்தது இவர் என்ன சொல்றார்? Forward to help students to choose the right line of education except you sir. You are a very wonderful guru. I am much happy for your services. Thank you a lot. Thank you. All the best. God bless you. Ketu in 10th house. Hi sir, good morning. Anu Naveen. Makaram 2024. Sir, Thiruvonam 2024 வேலை கிடைக்குமா? எல்லாம் சொந்த தொழில் செய்ய முடியுமா? கடன் பிரச்சனை தீருமா? சொல்லுங்க சார் பிளீஸ். சார், நீங்க சொன்ன மாதிரி வேலைக்கு போன இடத்துல கஷ்டப்பட்டு ஒர்க்கு பண்ண சேலரி சண்டை போட்டு அதுக்கப்புறம் தான் வாங்க முடியுதுன்னு எப்போ வேலை இல்லை? நீங்கள் டேட்டா பொறுத்து டயத்தை போடுங்க. மகர ராசிக்காரர்கள் ஜென்ம சனியை கடந்து பாத சனியில் சஞ்சரிக்கும் பொழுது அவர்கள் வேலையில் இன்டெப்த்தாக ஒரு குற்றங்களையும் நல்ல நிலைப்பாடுகளையும் அறிந்து குற்றங்களை கண்டுபிடித்து அதையெல்லாம் சரி செய்யும் நோக்கில் செய்தாலும் பிரச்சனை, குற்றங்களை வெளிப்படுத்தி சொன்னாலும் பிரச்சனை. எனவே ஏழரையில் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று அடையாளம் காட்டப்படுகிறது. உங்கள் வேலையில் மாற்றம் கண்டிப்பாக வரும். நல்ல மாற்றங்கள் வருவதற்கு வெகு தூரம் இல்லை. அவ்வளவுதான் பொது பலன்ல சொல்ல முடியும். எங்க சாமி நடக்குது? மேஷம் அஸ்வினி 2024 பார்க்கலாம். முருகன் ஒருத்தர் பேசியிருக்கார். எங்க சாமி நடக்குதுன்னு. எப்படி நடக்கும் சாமி? நாம் நடத்த வேண்டும். நான் இந்த இடத்தில் அமர்ந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தினால்தான் அது உங்களுக்கு போய் சேர்கிறது. ஆக்ஷன் the reaction எப்பொழுதுமே ஒரு விளைவு எதிர் விளைவை உண்டாக்கும். உங்களுடைய விளைவுகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை மேச ராசிக்காரர்களுக்கு நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். நில் கவனி செல் அப்படிங்கிற பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
ஐந்தாம் இடத்தில் ராகு சந்திரன் எப்படி இருக்கும்? ஏழாம் இடம் கன்னியில் ராகு சந்திரன் இருந்தால் என்ன பலன் sir? Date of birth, time, place of birth please. மேஷம் ராஜேஷ், அருமையான படைப்பு சார். உங்கள் அன்பான பேச்சு, நல்ல உள்ளம் வியப்புடைய வைக்கிறது. கடவுள் துணை என்றென்றும் உங்களோடு தொடரட்டும். நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ராஜேஷ். உங்களை போன்ற யாராவது ஒரு சிலர்களுடைய உள்ளங்களில் நீங்கள் என்னை பற்றி எனக்காக பிரார்த்தனை செய்யும் பொழுது அதுவே எனக்கு கிடைத்த பாக்கியம். ரெண்டாவது என்னுடைய அடுத்த கிரேடு. நீ யாரும் இந்த பட்டம்லாம் தர வேண்டியதில்லை. என்ன பட்டம்? ஜோதிட ஜாம்பவான், சிகாமணி, ஜோதிட சாம்ராட், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நீங்க கொடுத்த பட்டம் 2024 இதுவே ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தது கன்னி ராசியை பார்த்து, நான் கன்னி ராசி, கன்னி லக்கணம், எனக்கு லக்னத்தில் ராகு பிளஸ் சந்திரன், ஏழில் கேது செவ்வாய் சூரியன் சனி புதன். கேள்வியே காணும். இப்படித்தான் நிறைய பேர் பண்றீங்க. யூசர் வணக்கம். மகரம் வணக்கம் ஐயா. நீங்கள் சொல்வது 500% உண்மை. நான் மகர ராசி, உண்மையா இருந்தேன், இப்போ வேலை இல்லை, விரட்டி விட்டார்கள், எல்லாம் ஏமாற்றம். பாருங்க, இவருடைய 500% மகரம் 500% உண்மை. ஏன் அவர் அந்த மாதிரி சொல்றாரு? இவர் வந்து ஒரு கிங் மேக்கர். ஒரு விஷயத்தை அவர்கிட்ட கொடுத்தாச்சுன்னா அதை சரியாக எடுத்து செயல்படுத்தி தன்னுடைய முதலாளிக்கும் தன்னுடைய மேல் அதிகாரிகளுக்கும் சிறப்பான செயல்களை கொடுத்ததன் பலன் ஏழரை நாட்டு சனியில் இவருக்கு அந்த சனி, இவங்க தகப்பனாரே சனிதான், அழகா கிளாஸ் எடுத்து பாடத்தை எடுத்திருக்கிறார். ஆக இது எல்லாமே படிப்பினை. இதெல்லாம் ஒரு எதிர்காலத்தில் ஒரு கொடுப்பினை. இப்பொழுதுதான் படிப்பினையாக உள்ளதுதான் வருங்காலத்தில் கொடுப்பினையாக இருக்கும். நமக்கு அண்ணல் காந்தியடிகள்லாம் எவ்வளவு படிப்பினைகளை பெற்றார்கள். அவர்கள் வாங்கி கொடுத்த சுதந்திரம் நமக்கு பெரிய கொடுப்பினையாக இருக்கிறது. அது போன்று உங்களுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் கழித்து பாருங்கள், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை உங்களை சீர்திருத்தம் செய்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கலாம். வேலை இல்லை என்று விரட்டி விட்டார், எங்கேயும் போக முடியாது சார். இது வந்து யூனிவர்ஸ், கர்மா is boomerang, காலச்சக்கரம். மேலே நிற்பது கீழே இறங்கும், கீழே நிற்பது மேலே ஏறும். ஆக நீங்க சிந்திச்சு பாருங்க. டைரி எழுதுங்க. டைரி எடுத்து நடந்த தவறுக்கு யார் பொறுப்பு, 2023 ஏன் விரட்டினா, ஏன் நம்ம வந்து என்ன செஞ்சோம் அப்படிங்கிறதுல நீங்க தயவு செய்து பின்னோக்கி பாருங்க. அவர் வருங்காலம் 2024 நல்லா இருக்கும்.
அதாவது விஜய் சரவணன், அதாவதுங்க 24/3/94 கரூர், வேலை மாற்றம், மருத்துவ உபகரணங்கள் செய்யும் தொழில், அதில் செய்யும் தொழில். இது உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், வரும். தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் துலாம் லக்கணம், ராகு திசை என்ன செய்யும் வீடியோ போடுங்க. தனுசு லக்கணம் துலாம் தனுசு ராசி துலாம் லக்கணம் உத்திராடம். இதுல தனுசு ராசியும் ராகு திசையும், ராகு தசாவும் சார். அதாவது ராகு அப்படிங்கிறது என்னன்னா ஒரு வீட்டு முறை சாப்பாடு, அது வந்து தனுசு குரு. வீட்டு முறை சாப்பாடுன்னா குரு. அதுல கொஞ்சம் அஜினோமோட்டோ கலந்தோம்னா ராகு. அந்த அஜினோமோட்டோ வந்து அசைவ உணவு, அந்த சிக்கன் சில்லி எல்லாம் போட்டு கொஞ்சம் அதுல அஜினோமோட்டோ கலந்து போடுறாங்கன்னா ராகு அது. சரி, இது தனுசு ராசி. நான் சொல்ற லாஜிக்கோட பாருங்க. சும்மா உடனே கீழே உள்ள தனுசு ராசிக்கு நீங்க சொல்றது பொய், எங்களுது வந்து எங்க அண்ணன் தனுசு ராசி தான், அவர் முனியாண்டி விலாசம் வச்சிருக்காரு, நல்லா தான் ஓடுது, அது நான் சொல்ல வரல. என்னை பொறுத்தவரை என்னிடம் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் சிம்பாலிக்காக பார்க்கும்பொழுது தனுசு வந்து ஒரு சைவம், சுத்தம், நேர்மை, பொறுமை, அகிம்சை, ஏமாற்றாமை, தூற்றாமை, யாரையும் வந்துட்டு கண்டு ஆற்றாமைப்படுவதில்லை. இப்படி இருந்து குறுக்கு வழியை விரும்பாதவர். அவருக்கு ராகு தசை நடக்குது. அப்ப அந்த ராகு என்ன சொல்லணும்னா கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு பாம்பு மாதிரி போகணும். இவர் ஸ்ட்ரைட்டா தான் இருப்பார். இவரை விரும்பி யாராவது மதிச்சு கூப்பிட்டா பேசுவாரு, இல்லைன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. இவர் குரு. ஆனா அந்த ராகு வந்து ஒரு துலாம் லக்கணம், லக்னாதிபதி சுக்கிரன். லக்னாதிபதி சுக்கிரன் வந்து என்ன செய்யும்னா ஒரு கேளிக்கை, மகிழ்ச்சி, சந்தோஷம், பகட்டு, பேராசை இதெல்லாம் இருக்கு. இப்ப துலாம் லக்கணத்தை எடுத்துக்கிறதா தனுசு ராசி எடுத்துக்கிறதா, ரெண்டும் கலந்தது மாதிரி. ஒரு படத்தில் பாடல் பாடியது மாதிரி மிருகம் பாதி மனிதன் பாதி சேர்த்து செய்த கலவை நான்கிற மாதிரி அந்த துலாம்ங்கிறது பொருளாசை, தனுசுங்கிறது அருளாசை. இந்த ரெண்டுக்கும் பொருளை தூண்டி விடக்கூடிய ராகு இடையில குறுக்க பூந்துச்சுன்னா இவர் தனுசு ராசியாவே இருந்தாருன்னா துலாம் லக்கணம் தனுசு ராசி மேன்மை அடையாது. அதே மாதிரி துலாம் லக்கணத்து பக்கம் சாஞ்சிட்டு செயல்பட்டாலும் தனுசு ராசிக்கு பிடிக்காது. இது போன்று உள்ளவர்கள் கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே இது யாருக்கு பயனளிக்கும் என்றால் வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் இதை கண்காணித்து பார்க்கும் பொழுது துலாம் லக்கணம் தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் பாருங்க, சூரிய நட்சத்திரம், குருவோட ராசி, சுக்கிரனுடைய லக்கணம். சுக்கிரன் லக்கணத்துக்கு மட்டும்தான் ராகு பிடிக்கும்.
ராகுக்கு யாரை பிடிக்கும்? சுக்கிரனை தான் பிடிக்கும். நியூமராலஜில 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ஒத்து போகும். அதே குருவுக்கு வந்து ராகுவை பிடிக்காது. ஏன்னா ராகு வந்து ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ல எல்லாம் போகணும். இந்த பதில் வந்து உலகெங்கிலும் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி. இது மாதிரி கேட்டீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக நான் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுவேன். தனுசு ராசியும் ராகு திசையும் சாமானிய வழியில் நேர் வழியில் செல்லும் பொழுது அவர்கள் பல்வேறு விதமான இந்த கலியுகத்துல துன்பங்களை அனுபவிப்பதால் ராகு திசையில் மேடேற முடியவில்லை. துலாம் லக்கணமாக முடிஞ்சா மாறுங்க. தனுசு சைவம் கொள்கையிலிருந்து அசைவத்துக்குள்ளார வந்தீங்கன்னா ஜெயிக்கலாம். முடியுமா முடியாதான்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு இல்லை. நான் ஒரு ஆசான், அவ்வளவுதான். பாடம் எடுக்கக்கூடியவன், உங்களை மேடையேற்றி விடக்கூடிய ஒரு ஏணி. நீங்கள் தான் மேலே ஏற வேண்டும். Anandan sir, I am eagerly waiting for your advising predictions. I am your client also. அதாவது மகர ராசிக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்றேன். நில், கவனி, செல். போர்டு போட்டு எங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், எங்கெல்லாம் கவனிக்கணும், எப்படியெல்லாம் வாழ்க்கையில நீங்க மேன்மை அடையணும். நில், கவனி, நில், கவனி, செல். விரைவில் வரும் அது 12 ராசிகள். ஜெயகணேஷ், ஜெயகணேஷ் பிறந்த தேதி, நேரம், திருச்செந்தூர். என் ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் சொல்லுங்கள் ஐயா. எனக்கு தோஷம் ஏதேனும் இருக்கிறதா? வாழ்க்கை நல்ல முறையில் இருக்குமா? தோஷம் என்றால் என்ன? தோஷத்தின் மறுபக்கம் துக்கம், அதுதான் தோஷம். இது என்ன செய்யறது? ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா? பரிகாரம் செய்தால் தோஷம் சந்தோஷமாக மாறுமேயானால் இன்னைக்கு நாம் திருப்பதியில யாருமே போக மாட்டாங்க, ஒரு கூட்டம் இருக்காது, எல்லாம் மகிழ்ச்சி, சந்தோஷம். அவரவருடைய கர்மா. கர்மா என்றால் என்ன? அவரவருடைய எண்ணங்கள் மனதாலும் எண்ணத்தாலும் சிந்தையாலும் செயலாலும் பிற பிரத்தியார்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருந்தாலே அது மிகச்சிறந்த ஆன்மீகம். தொண்டு, முடிந்தவரை தொண்டு செய்யுங்கள். இவர் கேட்டிருக்கிறாரு, என்னுடைய நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கணும்னா கொஞ்சம் பொறுமை தேவை சாமி. அந்த விஸ்வா தான் காலைல சொன்னார், உங்களுடைய வீடியோவெல்லாம் பொறுமையா இப்போதான் பார்க்குறேன். நாங்கள் அப்போல்லாம் கிண்டல் கேலி பண்ணிட்டு இருப்போம். கிண்டல் கேலி பண்ணதுனால இப்போ என்னன்னா 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் உங்கள் வீடியோ பார்த்தா இப்போதான் தெரியுது ரியாலிசம் உண்மை. 21 ஏங்க, ஒரு உண்மையை உறக்க சொன்னதனால் நான் ஊமையானேன் அப்படின்னு ஒரு கவிதையை 19-20 வயசுல எழுதியிருக்கேன் டைரியில. உண்மையை உலகிற்கு சொன்னதால் ஊமையானேன். அப்ப என்ன அர்த்தம்? இப்ப நான் பொய்யா சொல்லணும், அப்ப நான் ஊமை இல்லாமல் என்னுடைய நிகழ்ச்சி ஒரு நாளைக்கு வியூவர்ஸ் 1,00,000 பேர் பார்ப்பீங்க.
மலேசிய சகோதர சகோதரிகளே, இந்த ராசியை சொல்லி உங்களுக்கு ஜாக்பாட்டு அடிக்க போகுதுன்னு சொன்னால் போதும், மலேசியாவில் டோட்டோ 6Dலாம் அது பாட்டுக்கு 4Dலாம் பறக்கும், அந்த ராசிக்காரங்க வாங்கிடுவாங்க. அதுபோன்று உங்களை நான் சோம்பேறியாக்க விரும்பவில்லை. உங்களெல்லாம் உழைப்பாளிகளாக்கி வருங்காலம் சிறக்க வைக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். எங்க ஒவ்வொரு அஸ்ட்ராலஜருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கொள்கைகளோட தாங்க இந்த பஞ்சாங்கத்தை கையில் எடுப்பாங்க. ஏமாத்தணும் பொய் சொல்லணுங்கிற எண்ணம் இல்லாத நடைமுறையில் பிற்காலத்தில் அது வந்து மக்களால் உருவாக்கப்பட்டு மாறிய ஜோசியர்லாம் இருக்காங்க. நாமெல்லாம் எப்போதும் ஒரே மாதிரியே இருக்கிறோம். தோஷங்கள் என்ன கேட்கிறார்? லக்கணம், அங்கு ஒரு சனியை போட்டால் தோஷம், கேதுவையும் சேர்த்து போட்டால் தோஷம். சந்திரன் அதுடன் ராகுவை சேர்த்தாலே தோஷம். ஏழாம் பாவாதிபதி தன்னிடத்திற்கு எட்டாம் இடத்திற்கு சூரியன் சுக்கிரன் புதனுடன் இணைந்தால் தோஷம். இது என்னாகும்? தாமத திருமணம், லேட் மேரேஜ், ராகு கேது தோஷம் அப்படிங்கிறத ஒன்று உருவாக்கி நீங்கள் அதுக்கு உரிய மனிதர் என்று நிரூபிக்கப்பட்டு கடந்த சமீப காலமாக 2005க்கு அப்புறம் ராகு கேது ராகு கேது ராகு கேதுன்னு தோஷமாக்கிட்டாங்க. அவ்வளோதான். நான் தான் ஒருத்தர் தான் இந்த செவ்வாய் தோஷம்லாம் உள்ளவங்க இல்லாதவங்கள கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இது ஒன்றும் செய்ய முடியாது சாமி. இது கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி என்னுடைய குரல். கடல் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னா எல்லாம் ராகு கேது தோஷம். இதெல்லாம் எனக்கெல்லாம் ராகு கேது இருக்குது, மனைவிக்கும் இருக்குது. ஆனால் ரெண்டு பேர்கிட்டையுமே சேவிங்ஸ் இல்லை, ரெண்டு பேருக்குமே ரெண்டில் ராகு. இப்படி தான் கல்யாணம் பண்ணுங்கிறான் இப்போ உள்ள ஜோசியர்கள்லாம். பார்த்துக்கோங்க. ஸ்ரீ மருதமலை, ஸ்ரீ மருதமலை, உங்கள் குரலில் மாற்றம் உள்ளது, உடல்நிலை பார்த்து கொள்ளுங்க ஐயா. பார்த்தீங்களா, மருதமலை அப்பனே முருகப்பெருமானே, திருச்செந்தூர் போய் தூத்துக்குடியில வெள்ள நிவாரணம் ஒரு என்னுடைய வாடிக்கையாளர்கள்லாம் உலகெங்கிலும் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் கொடுத்த பணத்தெல்லாம் போட்டு ஒரு கிட்டத்தட்ட 5.25 லட்சம் ரூபா மதிப்புள்ள பொருள்களை தோளில் சுமந்து கொண்டு போய் அவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு நேராக திருச்செந்தூர் முருகனை போய் காலில் விழுந்து குரல் ஏன் மாறியது, தொண்டை தண்ணி போக கத்தி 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 அதில் வோக்கல் கார்டு பிரச்சனை வந்துருச்சு, நீ தான் முருகா என்னை காப்பாற்றணும்னு அந்த பிரசாதத்தை வாங்கி மென்று முழுங்கின குரல் இப்படி பழையபடி திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. பன்னீர் இலையில கொடுக்குறாங்க, அது மருத்துவ குணம் உள்ளது. எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ முக்கால்வாசி குரல் மீண்டு விட்டது. உங்களுடைய அக்கறைக்கு நன்றி திரு மருதமலை அவர்களே, ஸ்ரீ மருதமலை. உங்க முருகனை தான் வேண்டிக்கோங்க எனக்காக கொஞ்சம்.
அன்பே கடவுள். அடுத்தது வர்றாரு பாருங்க, அன்பே கடவுள். உண்மை. நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்ங்கிறது அன்பு செலுத்துறதுனால் வரக்கூடியதுதான். அன்பை வெளிப்படுத்தி பாருங்க. அந்த சீக்ரெட் புக்கில் முழுக்க முழுக்க சக்தின்னு ஒரு புக்கு இருக்கும், அது அன்பை தான் வெளிப்படுத்த சொல்லுது. அன்பே கடவுள். அண்ணா, எனக்கு அரசு வேலை கிடைக்குமா? எந்த துறையில் வாய்ப்பு? ஆனந்தி. பாருங்க, எந்த துறை வரைக்கும் கேட்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் தான் முயற்சி பண்ணணும், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம். ஜாதகத்துல கிரகத்தினுடைய தொடர்புகளை சொல்றேன். அரசு உத்தியோகத்துக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா? 22/10/85, 8:30 காலை, செங்கம், திருவண்ணாமலை. அதுல கவிதை கடல்னு ஒருத்தர் குறுக்க போடுறார். அவங்களுடைய அன்பே கடவுளுக்குள்ளார வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க நான் தான் அதை பண்றேன்னு நினைச்சிட்டு கீழே ஐயா வணக்கம், சாஷ்டாங்க ஜாதகம் தலைப்பில் பதில்னு ஒண்ணு. கவிதை கடல் அப்படிங்கிறவங்க சந்திரன் சஷ்டாகம் அமைப்பு இருந்தாலும் அவர் ஒளி பொருந்தி பௌர்ணமி அமைப்பில் எந்த பாபத்துவம் பெறாமல் சுபத்துவமாக நண்பர் வீட்டிலும் உச்சத்துக்கு பக்கத்திலையும். ஐயா கவிதை கடல் அவர்களே, உங்களுடைய கவிதைகளை உங்களுடைய வாடிக்கையாளர்களிடம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சுபத்துவம் பாபத்துவம் எல்லாம் உங்களுடைய அனுபவ ஆய்வை பொறுத்தது. இது என்னுடைய வாடிக்கையாளர்கள் வந்து அவர்கள் கேட்கும் பொழுது அவர்களுக்கு நான் பதிலளிப்பதற்கு நீங்கள் ஏன் இடையில் குறுக்கிறீர்கள்? நான் என்னை தவிர எந்த ஜோதிடருடைய நிகழ்ச்சிகளுக்கு விமர்சனமோ அல்லது அவர்களுக்கு பதில் சொல்வதோ அல்லது அவர்களை விமர்சனம் செய்வதோ அவர்களை எதிர்ப்பாக நான் பார்ப்பது இல்லை. இந்த இதுல வந்து கவிதை கடல் அவர்கள் தயவுசெய்து உள்ளாரெல்லாம் வராதீங்க சாமி. நீங்க பாட்டுக்கு நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு உங்களுடைய கேள்வி பதிலெல்லாம் போடுங்க. இது என்னுடைய ஆத்மார்த்தமான என்னுடைய வாடிக்கையாளர்கள் என்னிடம் கேட்கக்கூடிய கேள்விகள், அவர்களுக்கு என் மீது உள்ள நம்பிக்கை, என்னுடைய வாக்கு பலிதம். இதனால் கடந்த 22 ஆண்டுகளாக என்னுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்தினுடைய வெளிப்பாடுகளுக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். தேவையில்லாம நீங்க உள்ளார பூந்து ஏன் போட்டு குழப்பி விடுறீங்க அவங்கள? பௌர்ணமி அமைப்பு, ஒளி பொருந்தி அமைப்பு, ஒளி அதிக ஒளியும் ஆபத்து தான் தெரியுமா உங்களுக்கு? ஒளி பொருந்தி அமைப்பு, ஒளியற்ற தன்மை, இதெல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. இவங்க என்ன கேட்குறாங்க பாருங்க. விருச்சிகம், விருச்சிக லக்கணம், 10ஆம் பாவாதிபதி சூரியன் நீசமாயி 12இல் மறைந்திருப்பது அரசு உத்தியோகத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இதுல உங்களுக்கு குறைவாக இருக்கிறது.
குரு தசையில சூரிய புத்தி. கேள்வி பாருங்க, பத்துக்குடையவனுடைய கேள்வி கரெக்ட். பட் அது கேதுவுடன் சேர்ந்து மறைஞ்சிருப்பதால் பொதுவாக அந்த கேது சூரியன் இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது அதை கிரகணம்னு சொல்றது. அன்னைக்கு கிரகணம் கிடையாது, இருந்தாலும் கிரகணம் போன்றதுன்னு எடுத்துக்கிட்டு அரசு உத்தியோகத்துக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. நீங்கள் அதை விடுத்து வேறு விதமான வேலைகளை நீங்கள் தாராளமாக தேடலாம். ரைட். அதனால கவிதை கடல் நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிச்சு போங்க. நான் யாருடைய வீடியோக்கள்லையும் நான் உள்ளுக்குள்ளார பூந்து எப்பொழுதுமே அந்த பதில்களோ, ஏன்னா அது உங்களுடைய கிளைண்ட், உங்கள் வாடிக்கையாளர்கள், உங்களை அவங்க தெய்வ யஜ்ஞராக நம்பி கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுடைய பதில் நல்லதோ கெட்டதோ அவங்களே போய் சேரும். இது என்னுடைய சேனல், என்னுடைய வாடிக்கையாளர்கள் எனக்கு முக்கியம், என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் வாடிக்கை. பழனி பார்த்தீங்களா, திருவண்ணாமலை அவர் வந்து நேரில் என்னை வந்து பார்த்துட்டு போய் எந்த அளவுக்கு. ஆக நீங்கள் இதெல்லாம் வராதீங்க, நீங்கள் பாட்டுக்கு சொந்தமாக தனியாக அதை பாருங்கள். எனவே வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள், இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நான் வர்றேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரே கேள்வியை தெளிவாக போடுங்க. 114இல் மீண்டும் சந்திப்போம் என்று உங்களுடைய ஜோதிட ஆலோசகராக, வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.